நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தவக்காலத்தின் இன்றைய நாள் சிந்தனை, தொட்டார் சிணுங்கி போல் துவளாதிருப்போம். தொட்டார் சிணுங்கி போல் துவளாதிருப்போம். உடல் ஒன்று, உறுப்புக்கள் பல. உடலின் உறுப்புக்கள் பலவாயினும் உடல் ஒன்றாயிருப்பது போல கிறிஸ்துவும் ஒன்றாக இருக்கிறார். நம்முடைய உடல் பல உறுப்புகளை கொண்டது, பல உறுப்பு மண்டலங்களை கொண்டது. சுவாச மண்டலம், எலும்பு மண்டலம், நரம்பு மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், இனப்பெருக்க மண்டலம், கழிவு நீக்க மண்டலம், சிறுநீரக மண்டலம் என்று பல உறுப்பு மண்டலங்கள் நம் உடலுக்குள்ளே இருக்கிறது. இந்த உறுப்பு மண்டலங்கள் அனைத்தும் உடல் என்கிற ஒரு அமைப்புக்குள் ஒன்றாக இருந்து ஒன்றாக ஒன்றோடு ஒன்று இணைந்து இயங்குவதால் தான் நம்முடைய உடல் சரியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. நம் உடலிலே நடைபெற வேண்டிய வளர்சிதை மாற்ற செயல்பாடுகள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் ஒரு மண்டலம் இன்னொரு மண்டலத்தோடு ஒத்துழைக்கவில்லை என்றால் நாம் நோய்வாய்ப்பட்டு விடுகிறோம், மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறோம். அப்ப உடல் ஒன்றாக இருந்து இந்த உறுப்புகளை எல்லாம் பராமரிப்பதைப் போல நாம் வாழுகிற சமூகத்திலும் பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்கிறார்கள். திரு அவையை எடுத்துக்கொண்டால் கூட பலதரப்பட்ட மனிதர்கள், பலதரப்பட்ட மனநிலைகள், பலதரப்பட்ட தனித்தன்மைகளை கொண்ட மனிதர்களை கொண்ட ஒரு அமைப்பு தான் திரு அவை. எனவே அந்த திரு அவை என்கிற ஒரு குடையின் கீழ் இந்த பலதரப்பட்ட மனிதர்கள் இணைந்து பயணிப்பது என்பது சாதாரண செயல் அல்ல. எனவே அங்கே ஒவ்வொருவருடைய பங்களிப்பும் அவரவருடைய தனித்தன்மை, அவரவருடைய மனநிலை, அவரவருடைய ஈடுபாடை பொறுத்து அமைகிறது. எனவே அப்படி ஒரு குடையின் கீழ் பணியாற்றுகிற பொழுது, ஒரு அமைப்பின் கீழ் பணியாற்றுகிற பொழுது நாம் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது என்பதை தான் இந்த தொட்டார் சிணுங்கி செடியை உதாரணமாக வைத்து இன்றைய நாள் சிந்தனை நமக்கு அமைகிறது. நாம் பிற செடிகளை விட இந்த தொட்டார் சிணுங்கி என்கிற அந்த செடி சற்று வித்தியாசமானது. அதனுடைய பெயர் நம் தொட்டார் சிணுங்கி என்று சொல்லுகிறோம். அதனுடைய உண்மையான பெயர் தொட்டார் சுருங்கி. அது மற்ற தாவரங்களைப் போல் அல்லாமல் நாம் அருகிலே சென்று அதை தொட முயற்சித்தால் அது தன்னை தன்னுடைய இலைகளை எல்லாம் அப்படியே சுருக்கிக் கொள்ளும்.
சிறிது நேரத்துக்கு பிறகு தானே தன்னுடைய இலைகளை எல்லாம் அது விரித்து கொள்ளும். இந்த பண்பு நம்மிலும் நம்மில் பலரிடமும் இருக்கிற ஒரு பண்பு. நாம் ஒரு அமைப்பிலே அல்லது ஒரு இயக்கத்திலே இருக்கிறோம் அல்லது நம்முடைய குடும்பத்திலே இருக்கிறோம் என்று சொன்னால் வேகமாக நம்முடைய பணிகளை நம்முடைய தனித்தன்மையின் அடிப்படையில் செய்து கொண்டிருப்போம். அதை யாராவது ஏதாவது சொல்லிவிட்டாலோ அல்லது குறை காண முற்பட்டாலோ உடனே நாம் அதிலிருந்து ஒதுங்கிக் கொள்கிறோம். இந்த மனநிலையைத்தான் தொட்டார் சிணுங்கி மனநிலை என்று சொல்லுகிறோம். அன்பியங்களில், பக்த சபைகளில், இயக்கங்களில் பணி செய்கிறோம். நம்முடைய கருத்துக்கு அங்கே மதிப்பில்லை என்கிற பொழுது உடனே அதிலிருந்து பின்வாங்கி விடுகிறோம். நான் சொல்வதை தலைவர் கேட்பதில்லை, நான் சொல்வதை அவர்கள் கேட்பதில்லை என்று சொல்லி உடனே அதிலிருந்து நாம் ஒதுங்கி விடுகிறோம். இந்த ஒதுங்குகிற மனநிலையைத்தான் தொட்டார் சிணுங்கி மனநிலை என்று சொல்கிறோம். இது நல்ல மனநிலையா என்றால் நிச்சயமாக இல்லை. இது வாழ்வியல் சிறப்புக்கு எதிரான ஒரு மனநிலை. எல்லோருக்கும் எண்ணங்களை பதிவு செய்கிற உரிமை உண்டு, அது மறுப்பதற்கில்லை. ஆனால் அதே நேரத்தில் நம்முடைய எண்ணங்களை மட்டும்தான் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பது தவறான மனநிலை. ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் திரு அவையினுடைய பணிகளிலிருந்து நான் விலகி விடுவேன், அமைப்பிலிருந்து நான் விலகி விடுவேன் என்று சொல்வது சரியான மனநிலை அல்ல. நம்முடைய கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும். அது நமக்கு நியாயம் என்று படலாம். ஆனால் சபையிலே செல்லுகிற பொழுது பிறருடைய கருத்தோடு அது மாறுபாடு ஏற்பட்டால் அல்லது அது ஏற்புடையது அல்ல என்று அந்த அமைப்பு அல்லது நாம் இணைந்திருக்கிற அந்த இயக்கம் கருதினால் அதை விட்டு கொடுப்பது தான் நல்ல மனநிலை. அல்லது அதற்கான இன்னொரு வாய்ப்பு வருகிற பொழுது அதை நாம் அவர்களுக்கு புரிய வைக்க முயற்சிக்க வேண்டுமே தவிர அதிலிருந்து ஒதுங்கி விடுவது அல்லது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வெளியே வந்து விடுவது இதெல்லாம் பணிவாழ்வுக்கு உகந்த செயல் அல்ல. அதை மாற்றுவதற்காகத்தான் இன்றைய நாள் சிந்தனை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பணி வாழ்விலும் சரி, குடும்ப வாழ்விலும் சரி, சிக்கல்கள் நிறைய வரும், பிரச்சனைகள் வரும். சரி செய்ய முயற்சிக்க வேண்டும், அதை சீர்படுத்த முயற்சிக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு ஒதுங்குவது தவறு. எல்லா செயல்பாடுகளிலும் எல்லாமே நிறையாக இருக்கும், எல்லாமே நன்றாக இருக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது. குறைகள் இருக்கும். இருந்தால் அதை சரி செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. திரு அவையில் குறைகள் இருக்கலாம், குடும்பங்களில் குறைகள் இருக்கலாம், நம்முடைய உறவுகளில் குறைகள் இருக்கலாம், நாம் பணி செய்கிற இடங்களில் குறைபாடுகள் இருக்கலாம். குறைபாடுகள் இருந்தால் நமக்கு ஒத்துப்போகவில்லை என்றால் உடனே ஒதுங்கி செல்கிறோமே, இது தேவையற்ற மனநிலை. இப்படி ஒவ்வொரு ஒவ்வொருவரும் இது பிடிக்கவில்லை என்று ஒதுங்கி கொண்டிருந்தால் யார் சீர்படுத்துவது?
எனவே ஒதுங்குகிற மனநிலையை விடுத்து சீர்படுத்துகிற மனநிலைக்கு நாம் வர வேண்டும். தொட்டார் சிணுங்கி மனநிலை நல்லது அல்ல. உறவினர்கள், நண்பர்கள் சந்திக்கிற பொழுது அவர்களிடத்தில் உறவு சிக்கல்கள் இருந்தால் நாம் என்ன செய்கிறோம்? அவர்கள் தூரத்தில் வருகிற பொழுதே அவர்களிடத்தில் நேருக்கு நேர் முகம் கொடுப்பது பேசுவதற்கு வருத்தப்பட்டு கண்டும் காணாததை போல போய்விடுகிறோம், அல்லது வேறு வழியிலே திரும்பி சென்று விடுகிறோம். அலுவலகத்திலே அல்லது பணி செய்கிற இடங்களிலே மேலதிகாரியிடம் அல்லது நம்முடைய சக பணியாளரிடம் ஏதாவது மனத்தாங்கல் இருந்தால் நாம் என்ன செய்கிறோம்? அவர்கள் சொல் அவர்களிடத்திலே நாம் பேசுவதில்லை, ஒதுங்கி விடுகிறோம். நம்ம உண்டு நம்முடைய வேலை உண்டு என்று சொல்லி நம்முடைய வேலைகளை மட்டும் செய்துவிட்டு அப்படியே ஒதுங்கி கொள்கிறோம், நம்மையே ஒடுக்கிக் கொள்கிறோம். இந்த தொட்டார் சிணுங்கி மனநிலை இந்த தவக்காலத்தில் மாற்றப்பட வேண்டும். எந்த சூழலையும் எதிர்கொள்கிற ஒரு ஆலமரமாக நாம் இருக்க வேண்டும். இந்த தொட்டார் சிணுங்கி தாவரத்தை போல் அல்லாமல் எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்கிற ஒரு மனநிலை உடையவர்களாக நாம் மாற்றம் பெற வேண்டும் என்பது இந்த தவக்காலத்தினுடைய ஒரு சிந்தனை. இந்த தொட்டார் சிணுங்கி தாவரம் மோசமானது கிடையாது. அது கிட்ட போனால் சுருக்கி கொள்ளுமே தவிர அந்த தாவரத்திற்கு பின்னால் அதனுடைய பண்பு நலன்களை கொஞ்சம் ஆய்ந்து பார்த்தால் நிறைய மருத்துவ குணங்களை உடையது. அதை போலத்தான் நம்முடைய வாழ்க்கையும். நமக்கு பின்னால் மிகப்பெரிய ஆற்றல் இருக்கு, நம்மிடம் நிறைய சக்தி இருக்கிறது, நிறைய தனித்தன்மைகள் இருக்கிறது, நிறைய திறமைகள் இருக்கு. இதையெல்லாம் இந்த தொட்டார் சிணுங்கி இலையை சுருக்கி கொள்வதைப் போல பிறரிடத்தில் நம்மை மதிக்கவில்லை என்று சொல்வதற்காக உடனடியாக நம்முடைய அத்தனை திறமைகளையும் நாம் ஒடுக்கி கொண்டோம் என்றால், ஒதுங்கி கொண்டோம் என்று சொன்னால் அது கிறிஸ்தவ மனநிலைக்கு எதிரானது. முன்னிற்க வேண்டும். கிறிஸ்து எப்படி முன்னின்று அநீதியை எதிர்த்து கேட்டாரோ, தவறுகளை தட்டி கேட்டாரோ, சீர்படுத்தினாரோ, அதை போல கிறிஸ்துவின் மனநிலையை கொண்டு நாமும் நமக்கு முன்னால் இருக்கிற பிரச்சனைகளை, நமக்கு முன்னால் நடக்கிற தவறுகளை சீர்படுத்துவதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை இந்த தவக்காலத்திலே நாம் உணர்வோம். யாரோ எதையோ சொன்னார்கள் என்பதற்காக நம்மை நாமே ஒடுக்கி கொண்டு வாழ்ந்திருந்தோம் என்றால் அந்த நாட்களுக்காக இறைவனிடத்திலே வருந்துவோம். திரு அவையினுடைய பணிகளை தட்டி கிழித்திருந்தால் அதற்காக இறைவனிடத்திலே மன்னிப்பை கேட்போம். ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்கிற மனநிலையை அகற்றிவிட்டு ஈடுபாட்டு உணர்வுடன் சீர்படுத்துகிற, முன்னின்று செயல்படுத்துகிற மனநிலையை இந்த நாளிலே இறைவனிடத்திலே வரமாக கேட்போம்.